எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதுவும் கருதுமுகி சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்ற பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்று சுபமூர்த்த நாள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஏழு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்று சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசை போறவங்க தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போறது ரொம்ப சிறப்பு. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். யோகம் சோபனம் நாம யோகம் இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வரை, பின்பு அதிகண்டம் நாம யோகம். கர்ணம் பவகர்ணம் காலை பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராஷ்டமம் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மதியம் இரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், விருச்சிக ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள், இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கர், இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இது மூலமாக உங்க ராசிக்கு உண்டான எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க தினைக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் எண்கள் வந்து மாறுபடும். ஆனா உங்களோட கோரிக்கை அதை வந்துட்டு நீங்க எப்போதுமே மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து உண்டு. ஓகேங்களா? ஆனா அந்த வார்த்தைகள் பாசிட்டிவா இருக்கணும். கடன் அடையணும்னா சொல்லக்கூடாது, அப்ப கடன் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நல்ல வருமானம் வேண்டும் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா?
நோய் நொடியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆரோக்கியமாக வாழ்றேன் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்துலயுமே பாசிட்டிவா நீங்க வந்து எடுத்துக்கணும். மேச ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. ரிஷப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. இவை அனைத்தும் வந்து காமனான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான எண் வேணுமா? கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கு பலன் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து சிம்ம ராசிக்கு மூணாவது நாளா சொல்றோம். மாணவர்களிலிருந்து ஆரம்பிச்சு புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட வீடியோ வந்து டிசம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து பாருங்க. உங்க வீட்டுல மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசியில யாரு இருந்தாலும் பலன்கள் வந்து கூட பிறந்தவங்களுக்கு உட்பட நம்ம தெள்ள தெளிவா பொறுமையா நிதானமா சொல்லியிருக்கிறோம். அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கு, தம்பி தங்கச்சிக்கு எப்படி இருக்கும்போது, அண்ணன் அக்காவுக்கு எப்படியெல்லாம் இருக்கு, திருமணமா வெளிநாட்டு வேலையா அப்படிங்கிறத பிரீஃபா நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இன்னைக்கு வந்து சிம்ம ராசியில உள்ளவங்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவர்கள் வந்து எல்கேஜி யூகேஜில ஆரம்பிச்சு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து சிறப்பா படிப்பாங்க. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு வந்து சிறப்பாக தான் அமையும். முதல் டிகிரி மற்றும் ரெண்டாம் டிகிரி படிக்கிறவங்க, பிஹெச் யூஹெச் படிக்கிறவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க, பிஹெச்டி. அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் தடை உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, மற்ற எக்ஸாம் போட்டிக்குன்னு எழுதக்கூடிய தேர்வுகளை மட்டும் தடை கொஞ்சம் ஏற்படும். ஓகேங்களா? இப்போ இந்த சிம்ம ராசியில இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த வேலை வந்து கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களும் வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு யோகமும் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி திருமணம் அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருமண அமைப்பு நல்ல கைகூடி வரும். ஓகேங்களா? காதல் திருமணம் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமானபடி காதல் திருமணம் உண்டு. ஏன்னா இப்ப கரண்ட்ல வந்து ஏழாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவான் இருக்கிறனால நிறைய காதல் திருமணம், மதம் மாறிய திருமணம், இந்த மாதிரி அமைப்புகள் வந்து அதிகமாக நடக்கும். குழந்தை பாக்கியமும் உண்டு. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து உண்டு. கடன் மட்டும் இவங்க வந்து வாங்கக்கூடாது. கடன் வாங்கிட்டா அதுல இருந்து மீள முடியாது. அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு, கார் லோன் கட்டுறதுக்கு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் தானே சார் வாங்க போறோம் அப்படின்னாலும் இந்த காலம் வந்து உங்களுக்கு சரியில்லை. ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு, மே மாசத்துக்கு பிறகு வேணா நீங்க வந்து முயற்சி செய்யலாம். இந்த நாலு மாசம் வாங்குனீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் ஏகப்பட்டது வந்து நிற்கும். ஓகேங்களா? அதனால கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. டூ வீலர் வாங்குறீங்க, ஒரு ஐம்பது ரூபா கட்டிட்டு மீதி ஐம்பது ரூபா லோன் போறோம் சொன்னா அது ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பெரிய லெவலில் வாங்கக்கூடாது. பத்து லட்சம், பாஞ்சு லட்சம், இருபது லட்சம், அது தொழிலுக்காண்டி இருக்கட்டும் அல்லது வேற ஒரு விஷயத்துக்காண்டி இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, அதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது ஏப்ரல் பாஞ்சாம் தேதி வரைக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு சிறப்பான அமைப்பு வந்து இருக்கு. ஆனா இருந்தாலும் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கவனமோட கையாண்டாதான் வெற்றி வாய்ப்பு உண்டு. ஏன்னா பொதுவா அஞ்சாம் இடத்துல போய் நாலு கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கு, அது சிறப்பு தான். ஆனா அந்த நாளையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் ஆறாம் தேதி போய் பயிற்சியாகி வாக்கிய பஞ்சாங்கப்படி வந்து பாத்தீங்கன்னா மீனராசிக்குள்ள போயிருவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்புல வந்து கொண்டு வந்துருவாங்க சனி பகவான். ஆஹ் நேர்மையா உள்ளவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா நேர்மைங்கிறதுக்கு அரசியல் வந்து இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும். அடுத்து பதவி உயர்வு. ஓகேங்களா? அரசியல்ல இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையில இருந்தாலும் சரி, இல்ல தனியார் வேலையில இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு அவங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? எதிர்பார்த்த ப்ரொமோஷன், எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் எல்லாமே கிடைக்கும். அவங்க எதிர்பார்த்த இடத்துக்கே மாற்றங்கள் வந்து கொடுத்துருவாங்க. கடைசியா பரிகாரம், குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் பக்கத்துல இருந்தா தினைக்கும் போயிட்டு வாங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருந்துச்சுன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு ரெண்டு நாள் போயிட்டு வந்துருங்க. ரொம்ப லாங்கா இருந்தா நீங்க வீட்டுல இருந்துகிட்டே, சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர், வெளிநாட்டுல இருக்கேன் சார் அப்படின்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க குலதெய்வம் எந்த திசையில இருக்கோ அந்த திசையை நோக்கி வந்து வழிபாடு வந்து பண்ணுங்க. அந்த கூகுள் மேப்ல வந்து நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த திசைங்கிறத பார்த்துட்டு நீங்க வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவங்களுக்கு முக்கியமான பரிகாரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருக்கருகாவூர். ஓகேங்களா? திருக்கருகாவூர் கும்பகோணம் பக்கத்துல வந்து இருக்கும். அங்க வந்து கர்ப்ப ரட்சிகாம்பிகை அப்படிங்கிற அம்மன் வந்து இருப்பாங்க. அது வந்து மெயின் வந்து அந்த குழந்தை வரம் கேட்கறவங்களுக்கு அதிகமா அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் காமனாக சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு அந்த கோயில் வந்து சிறப்பை தரும். தடை எல்லாத்தையும் உடைக்கப்படும். ஓகேங்களா? திருக்கருகாவூர் அந்த ஊருக்கு போயிட்டு வந்து ஆஹ் போ போன சாமி கும்பிட்டு ஒண்ணுன்னா வரவே கூடாது. அது எந்த விதமான புண்ணியமும் கிடையாது. அதுக்கு நீங்க போகாமையே இருக்கலாம். போனீங்கன்னா ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம் இருக்கலாம். அதாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சகசிரராம அர்ச்சனைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது வந்து அந்த கோயில்ல இருக்கிற எந்த கோயிலுக்கு இருந்தாலும் சகஸ்ரநாம அர்ச்சனை உண்டு. அந்த தெய்வத்தோட ஆயிரத்தெட்டு நாமத்தை சொல்லி பூவால அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பூவால வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது சொல்லி முடிக்க கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஒன்னே கால்ல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்ப அவ்வளவு நேரம் அந்த கோயில இருந்துட்டு வந்தாதான் அந்த மூலம் அப்படிங்கிற இடத்துல இருந்து மூலாதாரம் அப்படிங்கிற அமைப்புல இருந்து உங்களுக்கு வந்து இயற்கை சக்தி உங்க உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி யாரும் வழிபாடு பண்றதே இல்லை. போனோம், அர்ச்சனை பண்றோம், கழுத்தை பிடிச்சி வெளியில வராத குறையா நம்ம வெளியில வந்துடுறோம், உடனே வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறோம். அந்த சக்தி நமக்கு கிடைக்கிறதே இல்லை. அதனாலதான் இந்த ராஜநிலையில வந்து போன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பரை வந்து உங்களுக்கு நாங்க தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். அதனாலதான் அந்த ராஜநிலை நம்பர் வாங்குறவங்க வந்து சீக்கிரமா வந்து வெற்றியாளரா மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் கோயில் பேர் வந்து திருக்கருகாவூர் கற்பரட்சிகாம்பிகை சாமியை போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை சொல்லிட்டு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இருந்துட்டு வாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க, அதுதான் ரொம்ப சிறப்பானது. இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.